பிரண்டி அய்யனார் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள செல்லியம்பட்டியில் காவல் தெய்வமாக அருள்பாலிக்கிறார். பிரண்டி அய்யனார் வரலாற்று கதை. பிரண்டி அய்யனார் கோயிலின் கிழக்கு பகுதியில் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு அய்யன்குட்டி என்பவர் தனது கூட்டுக் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். அய்யன்குட்டி நிலபுலன்கள், ஆடு மாடு என செல்வ செழிப்புமிக்க பண்ணையாராக வாழ்ந்து வந்தார். இந்நிலையில் பண்ணையார் தனது கணக்கு வழக்குகளை பார்த்து கொள்ள கணக்குப்பிள்ளையை வேலைக்கு தேடி வந்தார். அச்சமயத்தில்தான் பிரான்மலை பக்கத்திலிருந்து ஒரு கணக்குப்பிள்ளை இவரிடம் வேலைக்கு சேர்ந்தார். வேலைக்கு சேர்ந்த கணக்குப்பிள்ளைக்கு பிரண்டி என்ற அன்பான தங்கை இருந்தார். பிரண்டி சிறுவயதிலேயே தனது தாய் தந்தையரை இழந்ததால் தாயாகவும் தந்தையாகவும் தனது தங்கையை பாசத்தோடு வளர்த்து வந்தார் கணக்குப்பிள்ளை. கணக்குப்பிள்ளை வேலைக்கு சேர்ந்த சில நாட்களிலேயே பண்ணையார் தான் இருக்கும் இடத்திலேயே குடிசை ஒன்றை அமைத்துக் கொடுத்தார். கணக்குப்பிள்ளையும் அவரின் தங்கை பிரண்டியும் இங்கே இடம் மாறி தங்களது வேலைகளை செவ்வனே செய்து வந்தனர். கணக்குப்பிள்ளை பண்ணையாரின் கணக்கு வழக்குகளை எவ்வித குறையும் இல்லாமல் நேரம் காலம் பார்க்காமல் பார்த்து கொண்டார். கணக்குப்பிள்ளையின் தங்கை பிரண்டி பண்ணையாரின் வீட்டு வேலைகளை பார்த்து கொண்டார். கணக்குப்பிள்ளையையும் அவரது பிரண்டியின் விஸ்வாசத்தை பார்த்த பண்ணையாருக்கு இவர்களை மிகவும் பிடித்து போனது. வேலைக்கு சேர்ந்த சில நாட்களிலேயே குடும்பத்தின் ஒருவராகவே மாறிப்போனார்கள் இவர்கள். மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்த பண்ணையாரின் குடும்பத்தில் சூறாவளி திருமணத்தின் மூலமாக அடியெடுத்து வைத்தது. பண்ணையார் ஐயன் குட்டிக்கு பிரண்டி வயதில் ஒரு பேத்தி இருந்தார். ஒரு வயது என்பதால் இருவரும் வெகுவிரைவிலேயே தோழிகளாக மாறினர். இந்நிலையில் அவ்வூர் திருவிழாவிற்கு வந்திருந்த பக்கத்து நாட்டை சேர்ந்த ராஜாவின் புதல்வனுக்கு அய்யன்குட்டி பேத்தியின் அழகில் மயங்கி அவள் மீது காதல் கொண்டான். திருவிழா முடிந்ததும் தனது தந்தையிடம் தனது விருப்பத்தை தெரிவித்தான் ராஜாவின் மகன். தனது மகனின் விருப்பத்தை நிறைவேற்ற ராஜா அய்யன்குட்டியின் வீட்டிற்கு வந்து பெண் கேட்டார். ராஜாவே தன் இல்லம் தேடி வந்து பெண் கேட்பதால் மறுப்பு எதுவும் சொல்ல முடியாமல் சம்மதம் தெரிவித்தார். அதன்பின் நிச்சயதார்த்தம் செய்து திருமண தேதியும் குறிக்கப்பட்டது. இந்நிலையில் அய்யன்குட்டியின் பேத்தி தனக்கு இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லை எனவும், தனக்கு அத்தை பையனை பிடித்துள்ளதாகவும், அவரையே திருமணம் செய்ய விரும்புவதாகவும் தனது விருப்பத்தை தெரிவித்தாள். தனது பேத்தியின் விருப்பத்தை அறிந்த அய்யன்குட்டி என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நின்றார். ராஜாவுக்கு வாக்கு கொடுத்துவிட்டோம். கொடுத்த வாக்கை மீறினால் நிச்சயம் ராஜாவின் தண்டனைக்கு ஆளாகிவிடுவோம். இனி என்ன செய்வதென்று ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினார். தனது பேத்தியின் விருப்பத்தை நிறைவேற்ற எண்ணிய அய்யன்குட்டி, திருமண ஏற்பாடுகள் ஒருபுறம் நடக்கட்டும். நாம் இந்த ஊரை விட்டு போவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்வோம் என முடிவெடுத்தார். திருமண ஏற்பாடுகள் ஒருபுறம் நடக்க, இவர்கள் ஊரை விட்டு போவதற்கான ஏற்பாடுகள் மறுபுறம் நடந்தது. இதை எல்லாம் கவனித்த கணக்குப்பிள்ளைக்கு நடப்பது என்ன என்பது ஒன்றுமே புரியவில்லை. பின் ஐயன் குட்டியிடமே சென்று விசாரித்தார். ஐயன்குட்டி நடந்த எல்லா விஷயங்களையும் விவரமாக சொன்னார். விஷயத்தை அறிந்த கணக்குப்பிள்ளை நாங்களும் தங்களுடன் வருகிறோம் என கூறினார். ஒருவேளை கணக்குப்பிள்ளை மற்றும் அவனது தங்கை பிரண்டியை இங்கேயே விட்டு சென்றால் நிச்சயம் ராஜா இவர்களை ஏதேனும் செய்துவிடுவார் என அஞ்சிய ஐயன்குட்டி அவர்களுடன் வர சம்மதம் தெரிவித்தார். இதனை கேட்டு மகிழ்ச்சியடைந்த கணக்குப்பிள்ளை தங்கை பிரண்டியிடம் சென்று விவரத்தை கூறினார். தங்கை பிரண்டியும் இதற்கு மனப்பூர்வமாக சம்மதம் தெரிவித்து தங்களுக்கு தேவையான பொருட்களையும் துணிமணிகளையும் மூட்டை கட்டினார்.
திருமணத்திற்கு முதல் நாள் ராஜா மணப்பெண்ணுக்கு போட்ட அனைத்து நகைகளையும் கழற்றி ஓர் இடத்தில் வைத்துவிட்டு. அய்யன் குட்டி தனது குடும்பத்தாரையும் ஆடு மாடுகளை அழைத்துக் கொண்டு ஊரை விட்டு கிளம்பினார். மறுநாள் திருமணத்திற்காக ராஜா மேள தாளத்தோடு ஐயன்குட்டியின் வீட்டிற்கு வந்தார். ஐயன்குட்டியின் வீடு பூட்டி இருந்ததும் அங்கு ஓரிடத்தில் தான் போட்ட நகைகள் இருந்ததை பார்த்ததும் ராஜாவுக்கு அனைத்தும் புரிந்துவிட்டது. இதனால் கடும் கோபமடைந்த ராஜா என்னை ஏமாற்றி சென்ற அவர்களை விடாதீர்கள். அவர்களை பார்த்த உடனேயே வெட்டி ஆற்றில் தூக்கி போட்டுவிட்டு அப்பெண்ணை தூக்கி வாருங்கள் என தனது படைவீரர்களுக்கு ஆணையிட்டார். ராஜாவின் ஆணைக்கேற்ப படைவீரர்கள் ஆளுக்கொரு பக்கமாக ஐயன்குட்டியையும் அவரது குடும்பத்தாரையும் தேடி கிளம்பினார்கள். அய்யன் குட்டி தன்னுடைய குடும்பத்தை கூட்டிக் கொண்டு ஊரை விட்டு சென்று கொண்டிருந்தார். போகும் வழியில் அக்னி ஆற்றில் தண்ணீர் கரைபுரண்டு ஓடியது. இதை பார்த்ததும் ஐயன்குட்டிக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஆற்றில் வெள்ளப்பெருக்கு கடுமையாக இருப்பதால் தண்ணீரில் நீந்தி செல்ல முடியாது. அப்படியே நீந்தி சென்றாலும் தண்ணீர் இழுத்து சென்றுவிடும் என யோசனையில் ஆழ்ந்தார். அப்பொழுது பிரண்டி பெரிய மரம் ஒன்றை வெட்டி ஆற்றுக்கு குறுக்கும் நெருக்குமாக போட்டால் எளிதாக அக்கரைக்கு சென்றுவிடலாம் என்ற யோசனையை கூறினார். பிரண்டி கூறியவாறே மிகப்பெரிய மரத்தை வெட்டி ஆற்றுக்கு பாலமாக அமைத்தார்கள். அதன்பின் ஒவ்வொருவராக அக்கரைக்கு பாதுகாப்பாக அனுப்பி வைத்தாள் பிரண்டி. இச்சமயத்தில் ராஜாவின் படையினர் ஐயன்குட்டியின் குடும்பத்தை நெருங்கிக் கொண்டிருந்தனர். அனைவரும் அக்கரைக்கு சென்றுவிட்ட பின் பிரண்டி மட்டும் இக்கரையில் நின்றாள். நாமும் மரப்பாலத்தை கடந்து அக்கரைக்கு சென்றுவிட்டால் ராஜாவின் படையினர் எளிதாக இந்த ஆற்றைக் கடந்து நம்மை பிடித்துவிடுவார்கள். அதனால் இந்த மரப்பாலத்தை இரண்டாக வெட்டிவிடலாம் என எண்ணி மரபாலத்தை இரண்டாக வெட்டினாள் பிரண்டி. அப்பொழுது மரபாலத்தை ஆறு அடித்து சென்றது. அத்துடன் பிரண்டியும் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டாள். தங்களுக்கு இருக்க இடம் அளித்து வேலை தந்து உறுதுணையாக இருந்த ஐயன்குட்டிக்கு நன்றிக்கடன் செலுத்தும் விதமாக தனது உயிரையே கொடுத்து காப்பாற்றினாள் பிரண்டி. பிரண்டி இறந்த சிறிது நாட்களில் கணக்குப்பிள்ளையும் பிரண்டியின் நினைவாகவே நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். கணக்குப்பிள்ளையும் பிரண்டியும் இறந்த பிறகு இவர்கள் நம் குடும்பத்தை காக்க வந்த குலதெய்வம் என்று எண்ணி ஐயன்குட்டி அவர்களுக்கு ஒரு சிலையை செய்து தெய்வமாக வணங்க ஆரம்பித்தார். கணக்குப்பிள்ளையை ஐயனார் என்று அழைத்து பிரண்டி அய்யனார் என்று வணங்கினார்கள். அதன் பிறகு ஊர் மக்கள் அனைவரும் வணங்க ஆரம்பித்தார்கள். இது போன்ற ஆன்மீக கதைகளை தெரிந்து கொள்ள நமது Jai Sree Ram சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.